ஆக்சுவலா நம்ம பொங்கல் அப்படிங்கிறது கதிரவனுக்கு சூரியனுக்கு நன்றி சொல்றதுக்காக நடத்துறோம் இல்லைங்களா? அந்த நிகழ்ச்சியே அதுக்காக தான். முந்தில நம்ம என்ன பண்ணுவோம்னா, சூரியன் கிழக்குல காலையில வருதுங்கிறனால கிழக்கு நோக்கி காலையில அடுப்பு கூட்டிடுவோம், பொங்கப்பானை வச்சு பொங்கல் பொங்கன உடனே நம்ம மகிழ்ச்சிய சூரியனோட பரிமாறிக்கிற மாதிரி நம்முடைய முகத்தை அண்ட் பொங்கலை கிழக்கு நோக்கி வச்சு முன்னாடி தேங்காய் பழம் எல்லாம் வச்சு படைப்போம். அப்படி இல்லைன்னா பக்கத்துல ஒரு கோலம் போட்டு பொங்கப்பானையை எடுத்து வச்சு படைக்கிறத வழக்கமா வச்சிருப்போம். இப்போ யாரோ சொன்ன ஒரு வாட்ஸ்அப் வதந்தி இல்ல மூட பழக்கத்தை உண்மைன்னு நம்பிட்டு நாம கிழக்குல நின்னாதான் நல்லதுன்னு சொல்லி இந்த பொங்கப்பானையை எடுத்து மேற்குல வச்சுட்டு நம்முடைய முதுக சூரியனுக்கு காட்டிட்டு கும்பிட ஆரம்பிச்சிருக்கோம். சூரியனுக்கு நன்றி சொல்ற ஒரு விழா, சூரியனோடு மகிழ்ச்சியை பரிமாறிக்க கொள்கிற ஒரு விழால நம்முடைய முகமும் பொங்கப்பானையும் கிழக்கு நோக்கி இருக்கிறது தானே சரியா இருக்குங்க. சோ இத சிந்திச்சுட்டு இந்த வருஷ பொங்கலை கொண்டாடுங்க.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.